ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா, நம்மளுடைய என்ஜிஓ இனி ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் அதோடைய சேவையை வந்து நம்ம கொடுக்கணும். ஸ்கூல், காலேஜ், பொதுமக்களுக்கு இந்த வெண்புள்ளி பற்றி ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும். வராமல் முன்கூட்டி தடுக்கணும். வந்தவர்களுக்கு அந்த பயத்தை போக்கி ஒரு கரெக்டான மருத்துவ முறையை கைட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முயற்சியில் நம்ம ஈடுபட்டிருக்கிறோங்க. அதில் நம்ம தமிழ்நாடு முழுவதும் நம்ம வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவை மையத்துடைய தலைவராக நாம் இருந்தாலும் மாவட்ட ரீதியாக ஒரு சில நண்பர்களுக்கு நம்ம பொறுப்பு கொடுத்து அவங்கள வந்து அங்கே ஒரு அவேர்னஸ் உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி எடுத்திருக்கிறேங்க. அந்த வகையில் ஈரோட்டில் நம்மளுடைய ஃபஸ்ட் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுறேங்க. அங்கே சரவணகுமார் ஐயா அவர்கள் வந்து தலைமையில் அவர் தலைவராக ஈரோடு மாவட்டத்துக்கு செயல்பட போகிறாரு. ஈரோடு மாவட்டத்தில் நம்ம போல் நண்பர்கள் நீங்கள் ஐயா கூட இணைஞ்சி நம்ம வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவை மையத்தில் இணைஞ்சி நீங்கள் உங்களை உங்களுடைய அந்த தன்னம்பிக்கை மீட்டெடுத்து மற்றவர்களுக்கு நம்ம போல இருக்கிறவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாகவும், மற்ற நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் பிள்ளைகளுக்கு இளம் வயதில் இருக்கிறவங்களுக்கு இந்த வெண்புள்ளி வராமல் தடுக்கிறதுக்கு நீங்கள் உதவி செய்ய முன் வர விருப்பப்பட்டால் நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுடைய ஆதார் ப்ரூஃப் அட் அனுப்புங்க. உங்களுக்கான பதவி நியமிக்கப்பட்டு அந்த ஐயாவோட இணைஞ்சி நீங்கள் பயணிக்கலாம். நாமளும் உங்களுடைய இணைவை ப்ளஸ் ஈரோடு மாவட்டத்தில் இந்த ஆஃபீஸ் ஓப்பன் பண்ண பின்னாடி முதல் முறையாக ஈரோடு மாவட்டத்தில் மாரத்தான் போட்டி அந்த ஐயா சார்பில் நடக்க போகுது, வெண்புள்ளி விழிப்புணர்வுக்காகவே. அதுக்கு நீங்கள் தலைமை சார்ந்து, அதாவது ஐயா தலைவர், மற்ற நண்பர்கள் யார் யார் முன் வரீங்களா, ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், குறிப்பாக இளைஞர்கள் முன் வாங்க. ஏன்னா உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும். ஃபேமிலி மேன் எங்களுடைய சூழ்நிலை புரியும். ஏன்னா நானும் ஒரு ஃபேமிலி மேன் ஆகும்போது நம்மளுடைய சேவைகளை நம்ம விரிவாக்கம் பண்ண முடியல. பிள்ளைங்க குட்டிங்களை பார்க்குறதாக்குது, வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலை. அதனால் இளைஞர்கள் நீங்கள் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்த, உங்களுடைய அந்த மன அழுத்தத்தை இருந்து மீள இது ஒரு வாய்ப்பாகவும் பொதுமக்களுக்கு ஒரு சேவையாகவும் நீங்கள் புரிய மறக்காமல் நமது வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு முன் வாங்க. ஃப்ரீ டைம் இருக்கக்கூடிய நண்பர்கள் மட்டும், ஆர்வம் உள்ள நண்பர்கள் மட்டும் வாங்க. ஏன்னா இணைஞ்சிட்டு அதன் பிறகு முடியலை அப்படின்னு சொல்லி பின்வாங்கக்கூடாது. ஏன்னா உங்களுக்கான ஒரு பொறுப்பு நியமிச்சிருங்க. நீங்கள் எல்லாமே இணையணும். நீங்கள் மற்றவர்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும். நிதி உதவி நம்ம என்ஜிஓ சார்பிலேருந்து செஞ்சிடும். ஓகேங்களா? கட்டாயம் நீங்கள் முன் வருவீங்கன்னு நம்பிக்கையுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றேன். நமது வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். ஈரோடு மாவட்டத்துடைய நம்முடைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவை மையத்துடைய ஆஃபீஸுடைய திறப்பு விழாவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.